என் அன்புக்குரியவர்களே, நம்முடைய இரட்சகரும் மீட்பருமாம் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் உங்களை அன்போடு கூட வாழ்த்துகின்றேன். இந்த நாள் ஒரு புதிய நாள், ஒரு விசேஷமான நாள். இன்றைக்கு என் வார்த்தை கேட்டுக்கொண்டிருக்கிற உங்களை பார்த்து ஒரு கேள்வி கேட்கிறேன். நீங்கள் நீதிமான்கள் ஆகிவிட்டீர்களா? ஆண்டவர் உங்களை நீதிமான்கள் ஆக்கி விட்டாரா? எனக்கு ஆம் அல்லது இல்லை என்ற பதில் தான் உங்களிடத்திலிருந்து வர வேண்டும். ஆம் என்று சொன்னால் நீங்கள் பாக்கியவான்கள், இல்லை என்று சொன்னால் இப்பொழுது நீங்கள் நின்று நிதானித்து, ஆண்டவரே, நான் இன்னும் ஒரு பாவியாகத்தான் வாழுகிறேன், நான் ஒரு நீதிமானாக வாழவில்லை, என் பாவங்களை மன்னித்து என் இருதயத்திற்குள் வாரும், உம்முடைய தூய இரத்தத்தால் என்னை கழுவும், என்னை உம்முடைய பிள்ளையா ஏற்றுக்கொள்ளும் என்று சொல்லும் பொழுது ஆண்டவர் உங்கள் பாவங்களை எல்லாம் மன்னிப்பார். உங்களை தன்னுடைய தூய இரத்தத்தால் கழுவி உங்கள் உள்ளத்திற்குள் பிரவேசிப்பார். நான் பல இடங்களுக்கும் ஊழியத்திற்காய் செல்லும் பொழுது ஒரு சிலர் ஓடி வந்து சொல்வார்கள், அம்மா, உங்களுக்கும் எனக்கும் ஒரே நாள் பிறந்த நாள், ஆகஸ்ட் பத்தொன்பதில் நீங்கள் பிறந்தீர்கள், நானும் ஆகஸ்ட் பத்தொன்பதில் பிறந்தேன் என்று சந்தோஷமாய் சொல்லுவார்கள். ஒரே பிறந்த நாள் இருப்பது மகிழ்ச்சி. ஆனால் மறுபடியும் பிறந்த நாள் உங்களுக்கும் எனக்கும் ஒரே நாளாயிருந்தால் எவ்வளவு நலமாயிருக்கும். என் அன்பு வாலிப மகனே, என் வார்த்தை கேட்டுக்கொண்டிருக்கிற உன்னை பார்த்து நான் கேட்கிறேன். Are you washed by the precious blood of Jesus? Are you saved by the grace of Jesus? நீங்கள் இயேசு கிறிஸ்துவின் தூய இரத்தத்தால் கழுவப்பட்டிருக்கிறீர்களா? நீங்கள் மீட்கப்பட்டிருக்கிறீர்களா? நீங்கள் பிசாசின் கரத்திலிருந்து பிடுங்கி எடுக்கப்பட்டு இயேசுவுக்காக வாங்கப்பட்டிருக்கிறீர்களா? நீங்கள் பரலோகத்திற்கென்று பெயர் குறிக்கப்பட்டிருக்கிறீர்களா? இன்றைக்கு மரித்தாலும் நான் பரலோகம் போவேன் என்ற நிச்சயம் உங்களுக்கு இருக்கிறதா? நான் தற்கொலை செய்வதற்கு ஓடிக்கொண்டிருந்த பொழுது ஆண்டவர் இயேசு என்னை சந்தித்து என்னை மன்னித்து என் பாவங்களை எல்லாம் கழுவி என் உள்ளத்திற்குள் வந்தார். அன்றிலிருந்து இன்று வரைக்கும் இந்த இயேசு என்னோடு கூட வாசம் செய்கிறார். நிச்சயமாய் தெரியும், இந்த பூமியில ஒரு நாள் நானும் கண்களை மூடுகிற நாள் வரும். அந்த நாளிலே என் ஆண்டவரோடு கூட நான் நித்தியமான அந்த பரலோகத்திற்கு செல்வேன் என்ற உறுதியான நம்பிக்கை எனக்கு இருக்கிறது. இந்த நம்பிக்கை இல்லாமல் நீங்கள் இந்த பூமியிலே வாழவே கூடாது. ஒருவேளை இதுவரைக்கும் நான் ரட்சிக்கப்பட்டேனா இல்லையா என்ற கேள்வி உங்களுக்கு இருக்கும் என்றால் நீங்கள் ஆண்டவரை நோக்கி பார்த்து, ஆண்டவரை என்னையும் மன்னியும், என்னையும் நீதிமானாக்கும் என்று சொல்லுங்கள். உங்களை நீதிமான்களாக்குவார். ஒரு வசனத்தை உங்களுக்காய் வாசிக்க விரும்புகிறேன். யோபுவின் புஸ்தகம் முப்பத்தி ஆறாம் அதிகாரம் ஏழாவது வசனம். அவர் தம்முடைய கண்களை நீதிமான்களை விட்டு விலக்காமல் அவர்களை ராஜாக்களோட கூட சிங்காசனத்தில் ஏறவும் உயர்ந்த ஸ்தலத்தில் என்றைக்கும் உட்கார்ந்திருக்கவும் செய்கிறார். வசனம் அழகாய் சொல்கிறது, அவர் தன்னுடைய கண்களை நீதிமான்களை விட்டு விலக்காமல் ராஜாக்களோட உட்காரவும் உயர் ஸ்தலத்தில் ஏறி இருக்கவும் பண்ணுகிறார் என்று. ஆண்டவர் ஒரு பாவியை மன்னிக்கும் பொழுது அவர்களை நீதிமானாய் மாற்றுகிறார். நீதிமானாய் மாற்றுவது மட்டுமல்ல, உயர்த்தி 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 ராஜாக்களோடு சிங்காசனத்தில் உட்காரத்தக்க உயர்ந்த ஸ்தானத்திற்கு அழைத்து செல்கிறாரா. உங்களில் அநேகர் சொல்லலாம், நான் இந்த மார்க்கத்தில் நம்பிக்கையுடையவராயிருக்கிறேன், இந்த மார்க்கத்தில் நம்பிக்கையுடையவளாயிருக்கிறேன் என்று சொல்லலாம். ஒருவேளை நீங்கள் என்னை போல ஒரு கத்தோலிக்க நம்பிக்கையில் இருக்கிற அன்பு சகோதரர்களாய் சகோதரிகளாய் இருக்கலாம். சமீபத்தில் போப்பாண்டவர் அவர்கள் வெளியிட்டது போல இயேசு மாத்திரமே ரட்சகர், இயேசுவை தவிர வேறு யாரும் நம்மை ரட்சிக்க முடியாது. நான் எல்லா புனிதர்களையும் வணங்கினேன், எல்லா புனிதர்களிடத்திலும் விண்ணப்பித்தேன், எல்லா பரிசுத்தவான்களிடத்திலும் நான் விண்ணப்பித்தேன், அவர்கள் என்னை ரட்சிப்பார்கள் என்று. ஆனால் ஒரு நாள் என் கண்கள் திறக்கப்பட்டது. ஒன்று தீமோத்தேயு இரண்டாம் அதிகாரம் ஐந்து ஆறு வசனங்கள் இந்த செய்தியை சொல்லுகிறது. இந்த வசனத்தை படித்த பிறகுதான் என் கண்கள் தெளிவடைந்தது. தேவன் ஒருவர், தேவனுக்கும் மனுஷருக்கு இடையே மத்தியஸ்தரும் ஒருவர். அந்த மத்தியஸ்தர் ஆண்டவர் இயேசுவே, வேறு எவரும் இல்லை என்று வேதம் சொல்லும் பொழுது அன்றைக்குத்தான் நான் உணர்வடைந்தேன். அப்படி என்றால் நான் ஏன் புனிதர்களை வணங்குகிறேன்? நான் ஏன் இத்தனை தெய்வங்களை வணங்குகிறேன்? இத்தனை தெய்வங்களை நோக்கி ஏன் கையெடுக்கிறேன்? என் ஆண்டவர் ஒருவரே. அந்த வார்த்தையினால் உணர்வடைந்து தெளிவடைந்து சத்தியத்தை அறிந்து என் வாழ்க்கையை முழுவதும் இயேசுவின் பக்கம் திருப்பினேன். புனிதர்களை மதிக்கிறோம், ஆனால் இயேசுதான் இரட்சகர் என்பதை நாம் அறிந்து கொண்டால் ரட்சிப்பு உண்டாகும். நீங்கள் ரட்சிக்கப்பட்ட பிறகு உங்களை நீதிமான்கள் ஆக்குகிறார், சிங்காசனத்தில் ஏற்றுகிறார், பூமியின் உயர்ந்த ஸ்தானங்களில் உட்கார்ந்திருக்கும்படி பண்ணுகிறார். இந்த தேவனை நம்புங்கள். இந்த தேவன் உங்களை ஆசீர்வதிப்பார், உயர்த்துவார். நீங்கள் இன்றைக்கு ஒருவேளை இந்த ரட்சிப்பை பெற்றுக்கொண்டீர்கள் என்றால் எனக்கும் பரலோகத்திற்கும் அதுவே பெரிய மகிழ்ச்சியாயிருக்கும். வாலிப மகனே, வாலிப மகளே, உன் பாவ வழிகளையெல்லாம் விட்டு விட்டு நீ ரட்சகர் இயேசுவை இருதயத்தில் ஏற்றுக்கொள். அவர் உன்னை நடத்துவார், அவர் உன்னை ஆசீர்வதிப்பார். உங்களை எல்லாருக்காய் ஜெபிக்க விரும்புகிறேன். அன்பின் ஆண்டவரே, பரலோக பிதாவே, அவர் தம்முடைய கண்களை நீதிமான்களை விட்டு விலக்காமல் அவர்கள் ராஜாக்களுடைய சிங்காசனத்தில் ஏறவும் பூமியின் உயர்ந்த ஸ்தானங்களில் உட்கார்ந்திருக்கும்படி செய்வார் என்று சொன்ன வார்த்தையின்படி ஆண்டவரே, உம்முடைய பிள்ளைகளை நீங்க உம்முடைய கரத்தினால் தொட்டு ரட்சிக்கும்படியா ஜெபிக்கிறேன் ஆண்டவரே. இயேசுவின் நாமத்தினால் ராஜாக்களோடு ஏறி இருக்கிற அனுபவத்தையும் சிங்காசனத்தில் ஆண்டவரே வீற்றிருக்கிற அனுபவத்தையும் ஆண்டவரே உம்முடைய பிள்ளைகளுக்கு தரும்படியாய் நான் ஜெபம் பண்ணுகிறேன் ஆண்டவரே. உயர்ந்த ஸ்தலங்களில் உட்காரவும் செய்கிறார் என்று வாசிக்கிறோமே, உம்முடைய பிள்ளைகளுக்கு ரட்சிப்பினால் உண்டாகிற உயர்வு, ரட்சிப்பினால் உண்டாகிற ஆசீர்வாதம் வரட்டும் என்று சொல்லி அடியால் ஜெபம் பண்ணுகிறேன். கிருபை கூட இருக்கட்டும் அப்பா, உமக்கு நன்றி. ஆண்டவர் இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறேன் நல்ல பிதாவே, ஆமென். பிரியமானவர்களே, ஆண்டவர் உங்களை நீதிமான்களாக்கி ஆசீர்வதித்து பூமியின் உயர்ந்த ஸ்தானங்களில் ஏறி இருக்கும்படி பண்ணி ராஜாக்களுக்கு உங்களை சமமாக்குவார். இந்த இயேசுவை பின்பற்றுகிற நீங்கள் ஒரு போதும் வெட்கப்பட்டு போவதில்லை. இந்த நம்பிக்கையோடு இந்த நாளை துவங்குங்கள். இந்த நாள் ஒரு வெற்றி நாள். God bless you.